Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி சுவையான ஒரு இனிப்பு பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நான் சாதாரண பச்சரிசி நம்ம வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த பச்சரிசியில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேங்க. இது வந்து ஒரு இரநூத்தம்பது கிராம் கணக்குக்கு வருங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி உளுந்து எடுத்திருக்கேன், வெள்ளை உளுந்து, கொஞ்சம் வெந்தயம். இப்போ இது மூணு சேர்த்து நல்லா இப்போ ஊற வச்சுருக்கேங்க. இப்போ இப்போ நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. ஊற வச்சுட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நான் மூடி வ நல்லா தண்ணி ஊற்றி இப்போ மூடி வச்சுட்டேங்க. மூடி வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஆனோடனே இப்போ நான் அதை இப்போ எடுத்து நான் அரைச்சிக்கிறேன் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு. இது வந்து நம்ம புளிக்க வேண்டியதெல்லாம் இல்லைங்க, அப்போவே நம்ம ஆட்டின உடனே நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ ஆறு ஏலக்காய் உள்ளே போட்டிருக்கேன், ஒரு வாழைப்பழம் போட்டிருக்கேங்க. பூவம்ப பூவம்பழம் இல்லைன்னா வேறு என்னன்னாலும் சேர்த்திக்கலாம். நேந்திர பழத்தை தவிர்த்து வேறு எந்த பழமாக இருந்தாலும் சேர்த்திக்கலாங்க. இப்போ நல்லா போட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா இனிப்புக்கெல்லாம் உப்பு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ பணியாரக்கல் வச்சாச்சுங்க. வச்சுட்டு கொஞ்சமாக நான் தேங்காய் ஊற்றிக்கிறேன். நெய்யும் ஊற்றலாம், தேங்காயும் ஊற்றலாம். இது இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் போதுங்க. இந்த பணியாரம் நம்ம செஞ்சு முடிக்கிறதுக்கு டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முந்நூறு கிராம் அரிசியோடு சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்திருந்தேங்க. முந்நூறு கிராமுக்கு நான் நானூறு கிராம் வெல்லம் போட்டிருந்தேங்க. இனிப்பு நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, கூடவோ குறையவோ நம்ம இஷ்டம்தான். இப்போ எல்லாம் அந்த பணியார குழியில் ஊற்றியாச்சுங்க. ஊற்றிட்டு நல்லா பஞ்சு மாதிரி பாருங்கள், சாஃப்டான நம்மளுக்கு இனிப்பு பணியாரம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது அவ்வளோதான் பாருங்கள். அதே மாதிரி இப்போ ஊற்றி எல்லாமே எடுத்தாச்சு. நீங்களும் குழந்தைங்களுக்கு வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து குழந்தைங்கலேருந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஃப்டான பணியாரம் இது. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.